மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் 28/7/2025 அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை. ஆக 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் 3 மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதியாகும். சனியின் செல்வாக்கு காரணமா செவ்வாய் கிரகத்தையோட எதிர்மறை விளைவுகள் இன்னும் அதிகரிக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருக்க வேண்டும். சுற்றியுள்ள சூழல் கோபத்தை அதிகரிக்க செய்யும். ஆதலால் அப்படிப்பட்ட சூழலில் இருந்து விலகி இருங்கள். கன்னிராசியில் செவ்வாய் பயிற்சியின் போது திருமண வாழ்க்கையில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது அவசியம். மனதை அலைபாய விடாமல் ஒருநிலைப்படுத்துங்கள்.
ராசிக்குள் அஷ்டமாதிபதி அமர்வது நல்ல அமைப்பு அல்ல. குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களை சாதகமாக சஞ்சாரம் செய்கிறார்கள். ராகுவும் ஆறில் அமர்ந்து அற்புத யோக பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் ராசிக்குள் அமர்வதால் தேவையற்ற பிரச்சனைகள் கொடுக்கும். கன்னி ராசியின் 1வது வீட்டிற்கு செவ்வாய் பயிற்சியாகியுள்ள காரணத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எதிர்பார்த்த அளவு லாபத்தை பெற முடியாமல் போகலாம். வெற்றிகளை அடைவதில் தாமதங்கள் ஏற்படும் அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை பெறக்கூடும். மனதில் சோர்வு ஏற்படும். எதையும் நிதானமாக யோசித்து செய்யவும். செவ்வாய் ராசிக்குள் 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால கவனமாக இருங்கள். எதிலும் நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டவும், கடன் வாங்குவதை தவிர்க்கவும். புதிய திட்டங்கள் செயல்படுத்த இது நல்ல நேரம். கடின உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்கவும். நீங்கள் சிறு வயது முதல் சீரும் சிறந்த செல்வாக்குகளும் சீமான் போன்ற சிக்கலில்லாத மிக்க மேன்மையான குணமும் நண்பர்களோட ஒற்றுமையும் பெரியோர்களோட பேருதவியும் எக்காரியத்திலும் விடாமுயற்சியாக உடன்பட்டு காரியத்தில் வெற்றி கண்டு லாபங்களை அடைவதும் பல பேர்களுக்கு தேக சகாயமும் பொருள் உதவியும் புரிந்து வெகு மேன்மையான உள்ளத்துடன் கள்ளங்கபடமற்று வருகின்றனையே தவிர குடும்பத்தில் எந்த நேரத்திலும் கவலையோ கஷ்டமோ மன குறைபாடோ சிறிதுமின்றி சதிபதி வாழ்க்கையில் சஞ்சலமின்றி கொஞ்சம் கொஞ்சம் கிளி போன்ற குழந்தைகளை பெற்று மிக பெருமையுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனால் சில நாளைக்கு முன் சில பொறாமைக்காரர்களால் உங்கள் விஷயத்தில் திட்டங்கள் பல வகுத்து அதனால் உங்கள் குடும்ப பகையும் பந்துக்களின் பிரிவாற்றாமையும் பல நஷ்டங்களும் ஏற்பட்டு அக்கொடிய கிரகம் மறைவு பெற்றதும் ஒரு பெரிய மனிதரின் உதவியால தேறி தெளிந்து நிம்மதியடைந்து வாழ்க்கை பாதையில் சுகஜீவியாக வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்களுடைய பந்துக்களால் எவ்வளவுதான் அனுசரணைகள் பொருந்தி இருந்தாலும் குடும்பத்திலே கவலைகள் மாத்திரம் சற்றேனும் தெளிவு பெறாது. அதற்கு இந்த மாதம் போக வேண்டும். உங்களிடம் பிறவியின் சுபாவமாகவே தெய்வ பக்தி பொருந்தியுள்ளதால் எக்காரியத்திலும் சத்தியந்தவராத அதி உத்தமனாக நடந்து கொள்ளும் தன்மை மாத்திரம் உண்டு. தவிர இன்னும் சில தினங்களில் வெளிநாட்டின் செய்தியால் வேண்டிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைய போகின்றீர்கள். வடக்கு திசையிலிருந்து வாகனாதிகளால் வேண்டிய மேன்மையும் அண்ணன் தம்பி ஒற்றுமையும் குடும்ப வாழ்க்கையின் மனப்பூரிப்பும் கோரிய காரியமும் தாமதமின்றி ஜெயமாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரருக்கு தேன் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் செய்து வர உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு பல நன்மைகள் உண்டாகும்.